வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, ராமேஸ்வரம் to திருச்சிராப்பள்ளிக்கு பேசஞ்சர் ட்ரெயின் டிக்கெட்டே மொத்தம் 55 ரூபா. ரொம்ப கம்மியான டிக்கெட்டு காசில் நீங்கள் திருச்சிக்கு போகணுன்னா இந்த பேசஞ்சர் ட்ரெயினில் தான் போக முடியும். 55 ரூபா டிக்கெட்டு. 55, சிலெல்லாம் 60 ரூபா, 55 to 60ன்னு வச்சுங்களேன். எத்தனை மணிக்கு கிளம்புது ராமேஸ்வரத்தில், திருச்சிக்கு எத்தனை மணிக்கு போகுது, ஊடால ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் எத்தனை மணிக்கு வந்து நின்றுட்டு போகுது, அதெல்லாம் பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாமா? எஸ், ராமேஸ்வரம் எத்தனை மணிக்கு கிளம்புதுனாக்கு 13:55 கிளம்பு. ராமேஸ்வரத்தில் 13:55னா மதியம் 1:55 கிளம்புது. பாம்பன் 14:10க்கு வந்து, அதாவது 2:10க்கு வந்து பாம்பனுக்கு 2:11க்கு கிளம்பிடுது மதியம். 14 மணினா 2 மணி மதியம். அடுத்து மண்டபம் 14:27க்கு வந்து 14:28. அடுத்து மண்டபம் கேம்ப்பு 14:32க்கு வந்து 14:33 கிளம்புது. அடுத்து உச்சிப்புளி 14:44க்கு வந்து 14:45க்கு கிளம்புது. வாலாந்தரவை 14:54க்கு வந்து 14:55. 14 மணினா மதியம் 2 மணின்னு அர்த்தம், நான் வச்சுக்கோங்க. அடுத்து ராமநாதபுரம் 15:04க்கு வருது, 15:05 கிளம்புது. 15:04னா மதியம் 3 மணின்னு அர்த்தம், 3:04. சத்திரக்குடி 3:17க்கு வருது, 3:18 கிளம்புது. 15:17க்கு வந்து 15:18 கிளம்புது. அடுத்து பரமக்குடி 15:31க்கு வந்து 15:32 கிளம்புது. மதியம் 3:31, 3:32. சூடியூர் 15:45, 15:46, அதாவது மதியம் 3:45 வந்து 3:46 கிளம்புது. மானாமதுரை ஜங்ஷனுக்கு வந்து 4:29க்கு வருது, அதாவது 16:29னா சாயங்காலம் 4:29, 4:30 கிளம்பிடுது. சிவகங்கை 16:59க்கு வந்து 17 மணிக்கு கிளம்புது. 16:59னா 4:59க்கு வந்து சாயங்காலம் 5 மணிக்கு சிவகங்கையிலேருந்து கிளம்புது. அடுத்து பனங்குடி 17:14க்கு வந்து 17:15. அடுத்து கல்லல் 17:24க்கு வந்து 17:25. 17 மணினா சாயங்காலம் 5 மணின்னு அர்த்தம். தேவக்கோட்டை ரஸ்தா, தேவக்கோட்டை ரோடு 17:36க்கு வந்து 17:37 கிளம்புது. காரைக்குடி 17:59க்கு வந்து 18 மணி, 18 மணினா 6 மணி, சாயங்காலம் 6 மணி கிளம்புது. அடுத்து கோட்டையூர் 18:07க்கு வந்து 18:08 கிளம்பிடுது. செட்டிநாடு 18:18க்கு வந்து 18:19 கிளம்புது. 18 மணினா சாயங்காலம் 6 மணி நான் வச்சுக்கோங்க. திருமயம் 18:29க்கு வந்து 18:30 கிளம்பிடுது. அப்புறம் நமுன சமுத்திரம் 18:39க்கு வந்து 18:40 கிளம்புது. அடுத்து புதுக்கோட்டை 18:49க்கு வந்து 18:50. 18:49னா சாயங்காலம் 6:49க்கு வந்து சாயங்காலம் 6:50 கிளம்பிடுது. புதுக்கோட்டை விட்டிங்கனாக்கா வெள்ளனூர், வெள்ளனூர் வந்து 19:01க்கு வந்து 19:02 கிளம்புது. 19:01னா நைட்டு 7:01க்கு வந்து நைட்டு 7:02 கிளம்பிடுது. கீரனூர், கீரனூர் 19:13க்கு வந்து 19:14 கிளம்புது. குமாரமங்கலம் 19:29க்கு வந்து 19:30க்கு கிளம்புது. 19:29னா 7:29க்கு வந்து 7:30 கிளம்புது. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுக்கு வந்து 20:25, அதாவது நைட்டு 8:25க்கு திருச்சிக்கு வந்துடுது. ஸோ நண்பர்களே, ராமேஸ்வரத்துலேருந்து திருச்சிக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் 55 ரூபா டிக்கெட்டில் பேசஞ்சர் ட்ரெயின் வரணும்னு நினச்சிங்கனாக்க இதே ட்ரெயின், நம் ட்ரெயின் வாரத்தில் 7 நாளுமே ஓடுது. 56830 இதே train number, passenger train. So நண்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் பயனடைய வேண்டும் நினச்சிங்கனாக்கா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.